செந்தமிழ் கல்லூரி இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு பெயரு தமிழ் சங்கம் ரோடா. ஏன் தமிழ் சங்கம் சாலையில் வைக்க தெரியாதா? அப்ப ஆங்கிலத்துக்கு அடிமையாக இருந்து கொண்டு இந்தியை எதிர்க்கிறோம் என்று பேசுவது தமிழ்நாட்டு மக்களை வெறும் வாக்கு அரசியலாக எண்ணிக்கொண்டு தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய யுக்தி. இந்திய மறைமுகமா எதிர்த்து கொண்டு, அதை முழுமையா எதிர்க்கல, மறைமுகமாக எதிர்த்து கொண்டு அந்த இடத்துல ஆங்கிலத்தை கொண்டு வந்து நிறுத்துவதைத்தான் ஐயா ஈவேரா என்ன விரும்பினாரோ அதைத்தான் உண்மையிலேயே இன்று இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். இது திராவிட மாடல் என்று சொல்வதை விட ஈவேரா மாடல் என்று அவர் தெல்ல தெளிவாக சொல்லலாம். தமிழ்நாட்டில் தமிழே ஆட்சி மொழி, தமிழ்நாட்டில் தமிழே அலுவல் மொழி, தமிழ்நாட்டில் தமிழே வழிபாட்டு மொழி, வீதி எங்கும் தமிழ் வேணும்.
உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
அடுத்ததாக இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் அன்பு தோழர் மலையரசன் அவர்களை அழைக்கிறேன்.
உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்தி எதிர்ப்பை முதன்மையாக வைத்து தமிழ் தேசிய நாள் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் தலைமைக்கும், இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அனைத்து தோழமைக்கும், இந்நிகழ்வை செவிமடுத்துக் கொண்டிருக்கும் பெத்தானியபுரம் வாழ் வியாபாரிகள், பெருங்குடி மக்கள், இளைஞர்கள், இப்பகுதி வாழ் தோழர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு மாலை நல் வணக்கம். இந்தி எதிர்ப்பு என்பது இன்று நேற்றல்ல. இயல்பாக சமஸ்கிருத எதிர்ப்பு என்பது ஆயிரம் ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக தமிழ் நிலத்தில் நடந்து வருகிறது. இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமே திணிக்கப்படக்கூடிய இந்தி என்பது சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட இந்தி தான். இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக இந்தி வேண்டும் என்று கொண்டு வந்த காலத்திற்கு பிறகுதான், அதன் பிறகு இந்தியை நுழைந்த பிறகு அதன் வழியாக சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து விட வேண்டும் என்பதுதான் ஆளக்கூடிய முன்பு ஆண்ட காங்கிரஸ் ஆனாலும் சரி, தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக ஆனாலும் சரி, அவர்களுடைய கொள்கை. இரண்டிற்கும் கொள்கை அடிப்படையில் எந்த வேறுபாடும் மாறுபாடும் இல்லை என்பதை அரசியல் தெளிந்தோர் நன்கு புரிந்திருப்பார்கள். இன்றைய தலைமுறையும் அதை நன்கு உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ச்சியாக முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் தேசிய நாள் என்கிற பல்வேறு வடிவுகளில் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் நாளை தொடர்ந்து பல்வேறு வடிவங்களில் நடத்தி வருகிறது. இப்போது இந்தி திணிப்பு என்பது வருவதற்காக அதை முழுமையாக நாம் எதிர்க்க வேண்டிய சூழல் இன்று மட்டுமல்ல என்றுமே இருக்கிறது.
மும்மொழி கொள்கை என்பது மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை என்பது ஏமாற்று கொள்கை, ஒரு மொழி கொள்கை என்பது உயரிய கொள்கை என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதன்படியில் தமிழ் மொழி தமிழ்நாட்டில் வழிபாட்டு மொழியாகவும் ஆட்சி மொழியாகவும் அலுவல் மொழியாகவும் இருக்க வேண்டும். இது எந்த இடத்திற்கும் இந்தி இந்தி வந்துவிடக் கூடாது என்பதில் தமிழர்கள் பன்னெடுங்காலமாக தொடர்ச்சியாக நாம் போராடி வருகிறோம். முதற்கட்ட இந்திய எதிர்ப்பு போரும் பாவலர்களால் புலவர்களால் எடுக்கப்பட்டது, முன்னெடுக்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டாவது வந்த இந்திய எதிர்ப்பு போர் என்பது மாணவர்களால் முன்னெடுக்கப்பட்டது. இப்போது மூன்றாவதாக செயற்கையாக ஒரு இந்திய எதிர்ப்பு போரை தமிழ்நாட்டில் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று ஒன்றிய பாஜக அரசு நினைக்கிறது. அதை உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டிருந்து அந்த இந்திய எதிர்ப்பை உறுதியாக நாம் செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காகத்தான் இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. ஆகையினால் இந்தியை எக்காரணம் கொண்டும் தமிழ்நாட்டில் நாம் விட்டுவிட மாட்டோம். அதே போல திராவிட பேசக்கூடிய திராவிட மாடல் பேசக்கூடிய என்று இன்று பேசக்கூடிய ஐயா முதல்வரானாலும் சரி, திராவிட திராவிடத்தினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய ஐயா ஈவேரமானாலும் சரி, இந்தியை எதிர்ப்பதாக சொன்னார்கள், இந்தியை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் முழுமையாக செயல்படவில்லை என்பதுதான் இன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் நாம் இந்தியை எதிர்க்கும் அளவுக்கு ஒரு சூழல் இருக்கிறது என்றால், இந்த மண்ணில் இத்தனை ஆண்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி அரியணையில் இருக்கக்கூடிய திராவிடம் அதை செவ்வனே செய்யவில்லை என்பதைத்தான் இன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் அதை வெறும் விளம்பரமாக ஒரு அரசியல் வாக்கு வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக மட்டும் திராவிடம் பயன்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இதை இளைஞர்களும் இன்று இருக்கக்கூடிய அரசியல் பயில்வோரும் அரசியல் தெரிந்தவர்களும் புரிந்து கொண்டு அடுத்த கட்ட தலைமுறைக்கு இதை நகர்த்த வேண்டும். வாக்கு பெறுவதற்காக மட்டுமே இந்தியை எதிர்ப்பது நமது நோக்கமாக ஒரு காலம் இருந்துவிடக்கூடாது. இந்தியை எதிர்ப்பது இயக்கங்கள் ஆனாலும் கட்சிகள் ஆனாலும் பாகுபாடு இல்லாமல் எதிர்க்கிறார்கள். ஆனால் வாக்குக்காக மட்டும்தான் அரசியல் கட்சிகள் அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறது. அதைத்தான் அதிமுகவும் திமுகவும் அதனுடைய இந்த அதனுடைய வரலாற்றின் மூலம் நாம் தெரிகிறோம். ஆகையினால் வெறும் வாக்குக்காக எதிர் எதிர்க்காமல் திமுகவில் இருந்தாலும் சரி அதிமுகவில் இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் தான் இருக்கிறீர்கள். எக்காரணத்தை கொண்டும் அதை வெறும் வாக்காக மட்டும் பார்க்காமல் தமிழ்நாட்டினுடைய வாழ்க்கையாக பார்க்க வேண்டும் என்பதுதான் மிக அடிப்படையான கருத்து. ஆகையினால் தோழர்களே, பெருமக்களே, இந்த இந்திய எதிர்ப்பு என்பது வெறுமனே வெறும் இந்தி அல்ல, இது சமற்கிருத திணிப்புக்கான இந்திய நுழைவு என்பதை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அதை ஒன்றிய காங்கிரஸ் செய்தாலும் சரி, அதை பாஜக செய்தாலும் சரி, அதை முழுமுச்சாக எதிர்க்க வேண்டும். இப்போ இங்க இருக்கக்கூடிய திராவிட மாடல் இந்தியா கூட்டணி என்ற கூட்டணியை கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வைத்தார்கள். இப்ப அதுல முதன்மையா இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன, இந்திய எதிர்ப்பு பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க? இப்ப அதை பத்தி எதுவுமே பேச மாட்டாங்க. அப்ப வாக்குக்காக மட்டுமே இது நடக்கிறது அப்படிங்கிற அந்த தெளிவு இல்லாம நம்ம இந்தியை எதிர்த்து இதுவரை எத்தனை பேர் இந்திக்காக நஞ்சுண்டும் தீ குளித்தும் இன்னும் பல்வேறு வடிவங்களில் தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் இறந்திருக்கிறார்கள். இனிமேலும் அப்படி ஒரு உயிர் எக்காரணத்தை கொண்டும் போய்விடக் கூடாது. வாக்குக்காக மட்டுமே நாம் இந்தியை எதிர்க்கவில்லை என்ற அடிப்படையான புரிதலில் ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும் இந்தியை எதிர்க்க வேண்டும். அதே நேரம் திராவிடம் திராவிடம் செய்தது போல இந்தியை எதிர்த்து கொண்டு அதே வேளை ஆங்கிலத்தை கொண்டு வந்து நிலைநிறுத்தி விடக் கூடாது. ஐயா ஈவேரா அவர்கள் சொன்னது அதை அதுதான். அவருடைய நூல்களிலும் சரி அவருடைய பேச்சுக்களிலும் சரி அதை உள்வாங்கி படித்த தோழர்கள் நன்கு அறிந்திருப்பார்கள். நான் இந்தியை எதிர்ப்பது என்பது தமிழ் வர வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆங்கிலம் வர வேண்டும் என்பதற்காக என்று சொன்னார். ஆங்கிலத்தை விரட்டி எடுத்த பின்னும் ஆங்கிலத்திற்கு அடிமையாக இருப்பதற்கு தான் அதனுடைய தொடர்ச்சி தான். இப்ப திராவிட மாடல் என்று சொல்வதில் எங்களுக்கெல்லாம் உடன்பாடே இல்லை. திராவிட மாதிரி என்று தான் சொல்ல வேண்டும். ஆனா மாதிரின்னு சொல்றதுக்கு கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு அவ்வளவுக்கு தமிழ் மேல ஒரு பெரிய வெறுப்பு இருக்கு. ஏன்னா மாடல் மாடல்னு சொல்றாங்க, அவங்க ஆங்கிலத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க என்பதை இதன் மூலமா ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளணும். ஆங்கிலத்தை அவங்க முழுமையாக கொண்டு வந்து நிலைநிறுத்துவாங்களே தவிர இந்தி எதிர்ப்பு என்பது ஒரு மாயையாக வைத்துக் கொண்டு வெறுமனே திராவிடம் பேசிக்கொண்டு இந்த மாதிரி இந்த திராவிட மாடல் என்று சொல்லாமல் திராவிட மாதிரி என்று வைக்க முடியல. எந்த திட்டமா இருக்கட்டும், நம்ம ஸ்கூல் பவுண்டேஷன் என்னங்க, நம்ம ஸ்கூலு ஏன் நம்ம பள்ளின்னு வைக்க முடியாதா? அப்ப நீங்க இந்திய எதிர்க்கிறோம்ன்ற பெயர்ல அந்த இடத்துல ஐயா ஈவேரா சொன்னத போல இந்திய மறைமுகமா எதிர்த்து கொண்டு, அதையும் முழுமையா எதிர்க்கல, மறைமுகமாக எதிர்த்து கொண்டு அந்த இடத்துல ஆங்கிலத்தை கொண்டு வந்து நிறுத்துவதைத்தான் ஐயா ஈவேரா என்ன விரும்பினாரோ அதைத்தான் உண்மையிலேயே இன்று இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கிறார். இது திராவிட மாடல் என்று சொல்வதை விட ஈவேரா மாடல் என்று அவர் தெல்ல தெளிவாக சொல்லலாம். உண்மையிலேயே பல்வேறு திராவிட கழக தோழர்களுக்கு கூட பெரிய ஒரு ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா முன்னாடி எல்லாம் திமுக வந்து ஐயா ஈவேராவுக்கு கொடுத்த புகழோ அந்த வெளிச்சமோ, ஐயா அண்ணாதுரை அவர்களுக்கு கொடுத்த புகழோ வெளிச்சமோ கடந்த ஒரு அந்த ஐந்து ஆண்டுகளில் இல்லவே இல்லை அப்படின்னு. ஏன்னா அந்த வெளிச்சம் எல்லாம் முழுமையாக ஐயா கருணாநிதிக்கு போயிடுச்சு. அந்த வருத்தம் இருந்தது. பல திராவிட கழக தோ கழக தோழர்கள் எல்லாம் கூட அதை வெளி ஊடகங்கள்ல செய்திகள்ல செய்திகள்ல கொடுத்ததா நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனா உண்மையிலேயே நடக்கிறது ஐயா ஈவேரா என்ன சொன்னார், ஆங்கிலத்தை கொண்டு வந்து நிறுத்துவதற்காகத்தான் இந்தியை எதிர்க்கிறேன் என்று சொன்னார். அதைத்தான் இன்று இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களும் செய்கிறார். ஆகையினால் இன்று நம்ம திமுகவை எதிர் எதிர்க்க எதிர்க்கணுமானா கண்டிப்பா இருந்தாங்க, அதுல ஒண்ணும் மாற்றே இல்லை. திராவிடம் இப்ப தமிழ்நாட்டுக்கு இந்தி தேவையில்லைன்னு சொல்றோம் இல்லையா, அதே போல திராவிடமும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரே அணியில அந்த குரல் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் வரணுங்க. தமிழர்கள் தமிழர்கள் தானே சொல்லணும், நம்மள நம்மள திராவிடர்கள்னு சொல்றாங்கல்ல, அப்ப அதை எப்படி ஏற்கிறீங்க? இப்ப தமிழ்நாட்டுக்கு தமிழ் தான் வரணும், அதை தான் ஐயா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாலின் சொல்றாங்க. மகிழ்ச்சி. இப்ப கடந்த பத்து நாட்கள், கூடுதலா போனா ஒரு பதினைந்து நாட்கள், இப்பதான் தமிழ் தமிழர் என்ற சொல்லே வருதுங்க. ஏன்னா தேர்தல் வந்துருச்சு, இன்னும் ஓராண்டுக்குள்ள தேர்தல் வரப்போகுது. அப்ப தேர்தல் வருவதற்கு முன்னே நம்ம எல்லாம் தமிழர்கள் என்று சொல்வது, தேர்தல் வந்து வெற்றி பெற்ற பின்னே நாம் எல்லாம் திராவிடர்கள் என்று சொல்வது, இது ஆக சிறந்த ஏமாற்று இல்லையா? இதை சிந்திக்க வேணாமா ஒவ்வொரு தமிழ்நாட்டு மக்களும்? நீங்க சிந்திக்கணுமுங்க. ஏங்க, உலக தமிழர்கள் எல்லோரும் வாங்க, நிதி கொடுங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு இருகரம் கூப்பி ஐயா ஸ்டாலின் கேட்கிறாரு. உலக தமிழர்கள் செய்கிறார்கள், செய்வார்கள், மாற்று இல்லை. ஆனா நிதி கேட்கும் போது எல்லா தமிழர்கள், நிதி வாங்கி அதை பெருமையா பேரு வைக்கும் போதெல்லாம் திராவிடர்கள் என்றால், அப்ப உங்களுடைய இந்த பம்மாத்து வேலையை திரா திமுகக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு தமிழர்களும் தமிழ்நாட்டு மக்களும் அதிமுக இருக்க ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் கேட்கணும். நீங்க ஏன் அதை கேட்க மாட்டீங்க? உங்களுக்கு அந்த பற்று உணர்வு வேணும் இல்லையா? நீங்க திமுகவுல இருந்தாலும் அதிமுகவுல இருந்தாலும் தமிழர்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தான். இந்தியை எதிர்க்கும் அதே வேகமும் அதே துணிவும் அதற்கு மாற்றாக தமிழ் தான் வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழே ஆட்சி மொழி, தமிழ்நாட்டில் தமிழே அலுவல் மொழி, தமிழ்நாட்டில் தமிழே வழிபாட்டு மொழி. வீதி எங்கும் தமிழ் வேணும். மதுரை மட்டுமல்ல, இன்னைக்கு எல்லா வீதிகளுக்கும் போய் பாருங்க, தமிழ்நாடு எங்கும் பாருங்க, எத்தனை இடங்கள்ல ஆங்கிலத்தை பெயரு, பிற மொழியில பெயரு. இது தமிழுக்கான இழுக்கு இல்லையா? இப்ப இந்தியா திணிக்க கூடாதுன்னா ஐயா ஸ்டாலின் சொல்றாரு இல்லையா? அப்ப பாஜக இந்திய திணிக்கிறதை எதிர்க்கிறாரு இல்லையா? அப்ப வீதி தோறும் இருக்கக்கூடிய ஆங்கிலத்தை அழிப்பது யார்? இப்ப தமிழ்நாட்டு மக்கள் அதை அழிக்கணுமா? இப்ப திமுகவுல இருக்கிற ஒவ்வொரு தொண்டனுக்கும் அந்த கடமை இல்லையா? நான்காம் தமிழ்ச்சங்கம் நிறுவிய இடம்ங்க மதுரை. நான்காம் தமிழ்ச்சங்கம் இருக்கிற நம்ம செந்தமிழ் கல்லூரி இருக்கிற தெருவுல போய் பாருங்க, அங்க மதுரை மாநகராட்சி அந்த வீதிக்கு பெயர் பலகை வச்சிருக்கு. என்ன வச்சிருக்கு? செந்தமிழ் கல்லூரி இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு பெயரு தமிழ் சங்கம் ரோடா. ரோடு என்ன தமிழா?
ரோடு என்ன தமிழா? தமிழ் சங்கம் ரோடுன்னு வச்சிருக்கு. ஏன் தமிழ் சங்கம் சாலையில் வைக்க தெரியாதா? அப்ப ஆங்கிலத்துக்கு அடிமையாக இருந்து கொண்டு இந்தியை எதிர்க்கிறோம் என்று பேசுவது தமிழ்நாட்டு மக்களை வெறும் வாக்கு அரசியலாக எண்ணிக்கொண்டு தமிழர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடிய யுக்தி. திராவிடம் என்பது தமிழையும் தமிழர்களையும் மறைத்து கொண்டு வாக்கு வாங்கி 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 கொழுத்து போயிருக்கு. இத திமுகவிலையும் அதிமுகவில இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் சிந்திக்கணும். நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் இந்திய எதிர்க்கிற இந்திய எதிர்க்கிறோம்னு கிடையாது. உண்மையிலேயே இந்திய எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்ன்ற அடிப்படையில திராவிட மாடல் மெல்ல மெல்ல ஆங்கிலத்தை திணிச்சு தமிழைத்தான் எதிர்த்துக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லா வீதிகளையும் பாருங்க, எல்லா இடங்களையும் போய் பாருங்க, ரோடுன்று மட்டும் இல்ல, நிறைய பேர்கள்ல ஆங்கிலத்திலே இருக்குங்க. ஒரு சாலைக்கு கூட தமிழ்நாட்டினுடைய முதல்வர் தமிழில் பெயர் வைக்க முடியலைன்னா நீங்க இந்திய எதிர்க்கிறேன்னு சொல்றது எப்படி ஏற்க முடியும்? இதை எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஏற்கிறீங்க? அப்ப இது வெட்கப்பட வேண்டாமா? இப்ப ஒவ்வொருவரும் முன் வந்து ஒவ்வொன்றுக்கும் போராடித்தான் வெற்றி பெறணுமா? நேரத்தின் அருமை கருதி தோழர்களே, செய்தி இதுதான். இப்ப இந்திய எதிர்க்கணுமானா சத்தியமா எதிர்த்தாகணும், மாற்றே இல்லை. அதே நேரம் அதற்கு மாற்றாக தமிழை கொண்டு வந்து நிறுத்தணும். திராவிடம் மீண்டும் மீண்டும் இந்திய எதிர்ப்பு என்று சொல்லிக் கொண்டு அது முப்பத்தெட்டு ஆகட்டும், அறுபத்தஞ்சு ஆகட்டும், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகட்டும், இன்னும் மக்களை எல்லாம் வாக்கு வாங்குவதற்காக ஒரு யுக்தியாக மட்டும்தான் இந்திய எதிர்ப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த புரிதல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும், தமிழ்நாட்டு மக்களுக்கும், அதிமுக மற்றும் அனைத்து கழகங்களில் இயக்கங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் இதை நீங்கள் கேள்வி எழுப்ப வேண்டும். அப்போதுதான் இந்தி எதிர்ப்பு என்பது நமக்கு சரியாக இருக்கும். மாற்றாக அப்படி செய்யாமல் வெறுமனே இந்திய எதிர்ப்பு என்று நாம் சொல்லிக்கொண்டு இன்னும் எத்தனை பேர் செத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது நடக்குதுங்க, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு திரும்பி இது போல ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினா அது அசிங்கம் தானே, அது வெக்கம் தானே, வெக்கம் இல்லாதவங்க தானே செய்வாங்க. இப்ப அதையே செஞ்சு கொண்டிருக்கோம் நம்ம. ஆகையினால இந்த இந்திய எதிர்ப்பு என்பது வெறுமனே வெறும் வாக்குகளாகத்தான் அரசியல் கட்சிகள் முன்னெடுக்குது. இது அப்படி முன்னெடுக்க கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொரு புரிதலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் வர வேண்டும். இந்தியை உறுதியாக எதிர்ப்போம். ஒன்றிய கட்சிகள் எதுவானாலும் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக நுழையவிடக்கூடாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ்நாட்டின் நிலப்பரப்பை, தமிழ்நாட்டின் நீர்வளம், நிலவளம், அனைத்து வளங்களையும் பாதுகாக்குவதற்கான நடவடிக்கைகளை, அதற்கான முன்னெடுப்புகளை தான் செய்ய வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ் வாழும், தமிழ் ஆளும்.